அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2025 புத்தாண்டின் போது விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது, இந்த பயிற்சி பலன்கள் கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்கீங்க இன்னைக்கு? எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியலைங்க. கஷ்டத்துல வாழ்ற மாதிரி இருக்கு. அனுதினமும் ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போறேன்னா என்ன இருந்தாலுமே என் மேல நிறைய கண்ணு வச்சுட்டே இருக்கிறாங்க. நான் என்னதான் நல்லது செஞ்சாலுமே என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்தை தான் பெருசா பேசுவாங்க தவிர அடுத்தவன் பண்ற தப்பு கூட தெரியாதுங்க. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த முன்கோபம் இங்க காமிக்கக்கூடிய ஒரு விஷயமே அவங்க வாழ்க்கையில நிறைய பின்னடைவுகளை நோக்கி சந்திக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மன ரீதியாக உடல் ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லவங்க விருச்சிக ராசி. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ராசியை நம்ம பார்க்கவே முடியாதுங்க. என்னங்க சதா நேரம் கோவப்பட்டுருவாங்க. 1000 பேர் இருந்தாலும் விருச்சிகத்துக்கு பொய் சொல்ல தெரியாதுங்க. மனசுல என்ன நினைக்குதோ தட்டுன்னு வெளிப்படையா பேசிட்டு போயிரு. அது அண்ணன், தம்பி, தங்கச்சி, கூட பிறந்த பெண் அந்த மாதிரி எதுவுமே பார்க்காதுங்க. அக்கா தங்கச்சி எதுவுமே பார்க்காது. ஏன் குழந்தைகளா இருக்கட்டும், நீ பண்ண தப்பு பண்ணு இதைய அப்படின்னு வெளிப்படையா பேசக்கூடிய ராசி. இந்த வெளிப்படை காரணமாகவே நான் வாழ்க்கையில முன்னுக்கு வரலைங்க, நிறைய கோபத்தால நான் நிறைய வாய்ப்பை இழந்துட்டேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ராசியும் இந்த விருச்சக ராசி தான். நிறைய சொல்லிட்டே போகலாம் அந்த ராசியை பொறுத்தவரை. அடுத்தவனுக்காகவே வாழக்கூடிய ராசி, அடுத்தவனை உயர்த்தக்கூடிய ராசி. ஒரு விஷயத்த இந்த மாதிரி நுண் அறிவு யாருக்குமே இருக்காதுங்க. என்னதான் வேலை தெரிஞ்சாலுமே விவரம் தெரிஞ்சாலுமே எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. எவனா நம்மளை நோண்டுனா மட்டும்தான் அந்த வேலையை திறமையாக காமிப்பாங்க தவிர அடுத்தவனுக்கு இந்த பந்தா பண்றது, ஷோ பண்ணி வாழ்றது, இதெல்லாம் விருச்சகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன இருக்குதோ அதை அப்படியே பேசிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. நிறைய இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு என்ன இருக்கு, கஷ்டத்துல வாழ்ற மாதிரி இருக்கு. லாபஸ்தானத்துல கேது பகவான். இதுக்கு மேல ஒரு விஷயங்கள் கஷ்டங்கள் வாழ்க்கையில இருக்காங்க. எல்லாமே கடினமா இருக்குதுங்க. ஏங்க ஒரு முன்னேற்றங்கிறது இல்லை. ஒரு 4 வருஷமா அதே மாதிரியே இருக்கிறோம். இது எல்லாமே இந்த ராசி கடந்து வந்த பாதைகள். மனசாட்சிக்கு பயந்துதான் வாழ்றோம். மனசாட்சிக்கு பயந்து ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காம வாழ்றோம். ஆனா எங்களுக்கு ஏங்க அப்படி அடி மேல அடி விழுகுது? கொஞ்சம் நஞ்சமான அடி இல்லைங்க. இன்னைக்கும் சனி பகவான் நினைச்சா நைட்டு ஃபுல்லாக தூக்கவே வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு மனவலி, மனவேதனைகள். முழுமையான எதிர்காலம் இருந்தாலும் இல்லாட்டியும் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு மன நிம்மதி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மன நிம்மதி கொடுத்துட்டா கூட நாங்கள் இருந்துக்குவோம். இப்போ மனசு வந்து பார்த்தீங்கன்னா அனுதினமும் கஷ்டத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி கஷ்டத்திலேயே வாழ்கிற மாதிரி இருக்கு. புன்னகை மட்டும்தாங்க நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது மனசுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த மாதிரி பொட்டுன்னு பேசக்கூடிய எங்க ராசியை ஏங்க எல்லாரும் இப்படி பேசுறாங்க? நாங்கள் நல்லவங்க தான், எல்லாருக்கும் உதவி பண்றோங்க. காசு இருக்கும்போது என் பின்னாடி உங்க பின்னாடி எத்தனை நாய் மாதிரி 10 பேர் சுத்திட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு அதே உங்களை பார்த்தோன்னே ஓடிடுறானுங்க, பஞ்சா பறக்குறானுங்க. அந்த 10 பேரும் அன்னைக்கு அனுதினமும் உங்ககிட்ட வந்து 200 கொடு, 100 கொடு, சாப்பாடு கொடு, டீயை வாங்கி கொடுன்னு அந்த மாதிரி பொருளாதாரத்தை பார்க்காம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய நீங்க இன்னைக்கு அந்த பொருளாதாரத்துக்காக ஓடுறத நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்குது. அது ஏன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நீங்களும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே நான் ஒன்றும் அடுத்தவனை வந்து ஏமாத்தலைங்க, வாழ்ந்துட்டு போறானுங்க அப்படிங்கிறத அந்த சாபம் விடுறது, இந்த கோபம் பண்றது, இல்லை வந்து இதெல்லாம் வராது வளராது, நீங்களாம் என்கிட்ட இப்படி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் இல்லை. ஒதுங்கி போறது தான் உங்களுடைய ராசியோட தன்மை. நிறையா திருமண வாழ்க்கையும் சரிங்க. இன்னைக்கு பாருங்க, 7ஆம் அதிபதி சுக்கிரன் பலமா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா 4ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு பலமா இருக்காரப்பா. இதுக்கு மேல என்னால முடியலைங்க, எவ்வளவுதாங்க அடி வாங்குறது, தனியா போராடி போராடி வாழ்க்கையில ஜீரோல ஆரம்பிச்சிருப்பாங்க. நல்லா பாத்தீங்கன்னா விருச்சக ராசி ஜீரோல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பாவோடைய ஆதரவு இல்லை, ஒரு படிப்பு மட்டும் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு வீடு மாதிரி ஏதாவது வச்சிருப்பாங்க. அதை ஒரு ஒரு பொருளை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தேன் அப்படிங்கிறது இல்லை. எந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே தனியா நின்று, தனி மரமா நின்று நான் இந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்கேன். அது ஒரு சின்ன வீடா இருந்தாலும், அது ஒரு 1 லட்ச ரூபாயா இருக்கட்டும், 2 லட்ச ரூபாயா இருக்கட்டும், ஒரு தொழிலாகட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பேக் எண்ட் சப்போர்ட் இல்லாமல் ஒருத்தர் வராரு அப்படின்னா அந்த இடத்துல மன தைரியங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க. அப்போ எந்த ராசி, இப்போ 12 ராசி இருக்கும், எந்த ராசிக்கு மன தைரியம் ரொம்ப அதிகங்க, சப்போர்ட்டே இருந்தாலும் இல்லாட்டி நாங்கள் வாழ்க்கையில மீண்டு வந்துருவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விருச்சக ராசி சொல்லலாம். ஆனால் விருச்சகத்துல சந்திரன் நீசமா இருக்கிறனால என்னன்னு கேட்டீங்கன்னா யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு தெரியாம ஏமாந்துருவாங்க. ஜெயிச்சாலுமே அந்த பணத்தை தன்னோடதான் தனக்கானதுதான் அப்படின்னு வச்சுக்க தெரியாம அந்த ஏமாந்த கோழியாக இருக்கக்கூடிய ராசி விருச்சிகம். அதனாலேயே நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் ஏமாத்தினாலும் நான் என்னை ஏமாற மாட்டேங்க, வாழ்ந்துட்டு போறானுங்க விடுங்க அப்படின்னு பெருந்தன்மையா இருக்கிறாங்க. இதெல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரை நம்ம சொல்லிட்டே போலாங்க. நடந்துருச்சு இதெல்லாமே. இனி எப்படி இருக்க போகுதுங்க 2025 புத்தாண்டு பிறக்கும் போது முதல் தர யோகமாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசிநாதன் நீசம் அடைஞ்சு வக்ரமா இருக்காரு. அப்படி பயப்பட தேவையில்லை. முதல்ல 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல நீசம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்காரு. 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சூரிய பகவான் உட்கார்ந்திருக்காரு. யார் உட்கார்ந்திருக்காருன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான். 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன், ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் பெற்று சனி பகவானோடைய சேர்ந்து அமர்ந்திருக்காரு. அதே போல ராகு பகவான் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்துல, ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது. இதெல்லாமே கோச்சாரம் 2025 பிறப்பின் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம். முதல் 10ஆம் அதிபதி 2ல வாங்கடா தொழில் பார்த்துக்கலாம் அப்படின்னு தொழிலில் தொடர்ந்து போட்டி காரணமாக ஓட்டிகிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே தொடர்ந்து போராடிட்டே இருக்கீங்க, தொழிலை நடத்திட்டே இருக்கீங்க, ஓட்டிகிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, இது வெளியே சொல்லலாமா சொல்லக்கூடாதா, நஷ்டத்துல போய் முடியுமா முடியாதா, அப்படி வீட்டில் சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய உங்க மன நிம்மதி கெடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டங்களும் கவலைகளோட இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது, நீங்க யாரு அப்படின்னு மற்றவங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. எதிராளி தொட்டா உங்களை கெத்தான். அந்த மாதிரி விருச்சகத்தை பொதுவாக சொல்றாரு, விருச்சகம் சும்மா இருக்குங்க. அதை நம்ம போய் நோண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை வந்து என்ன வேணாலும் பண்றதுக்கு காத்திருக்கோம். அப்போ இத்தனை நாளாக உங்களை நோண்டி விட்டு நோண்டி சீண்டி வேடிக்கை பார்த்து அது மூலியமாக ஒரு சந்தோஷத்தை உங்களை வந்து கஷ்டப்படுத்தி அவன் சந்தோஷத்தை பண்றதுக்கெல்லாம் இனிமேலாம் காலம் இல்லை, போயிட்டு வா கிளம்பிட்டுரு அப்படின்னு சொல்லி நீங்க தைரியமா தன்னம்பிக்கையா எதிராளிகளை அடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அன்பு காட்டுற விதமும் உங்களுக்கு தெரியும். அதே போல யார் என்ன பண்ணுனாலும் வம்பு பண்ணுனாலும் அதற்கு பதில் சொல்றதுக்கும் விருச்சக ராசிக்கு தெரியும். இத்தனை நாளா ஒரு முன்னேற்றமே இல்லாம அந்த முன்னேற்றத்துக்கான பாதைக்காக அமைதியா இருந்த காலம் போய் இனி வரக்கூடிய காலங்கள் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுங்க. என்ன இத்தனை நாளா மன அமைதி இல்லை, இது இல்லை, எனக்கு காசு இல்லை, இருந்தாலும் இல்லாட்டி பரவாயில்ல, மனசு நிம்மதி இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு விருச்சக ராசிக்கு இனிமேல் பாசிட்டிவ் தரக்கூடிய விதமா காசை நோக்கி ஓடக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு சலிப்பு பண்ணி ஒரு விஷயத்தை தேடாம அடுத்த கட்ட போராட்டம் இல்லாம ஒரு ஒரு விஷயத்தை தொட முடியாம இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கோச்சாரம் நிச்சயமா ஒரு யோகமான கதவை திறந்து வைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக திறந்து வைக்கும். அதே போல வழிபாடு, aanmeegam சம்பந்தப்பட்ட பயணங்கள், சேமிப்புகள், சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். நிறைய கோர்ட்டு கேஸு போய் பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்த்துட்டீங்க. இத்தனை நாளா முன்னோக்கி போகாம பின்னோக்கியே போயிட்டு இருந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பதட்டமான சூழ்நிலைகள் விலகி, சலிப்பு ஒரு புறத்துல விலகி, பொறுமையாக சுறுசுறுப்பாக ஏற்றம் காணக்கூடிய. அடுத்தது பாருங்க, சனி பகவான் ஏற்றம் தரக்கூடிய விதமாக ராசிக்கு 5ல பயணிக்கிறார். அப்ப இத்தனை இருக்கக்கூடிய தடைகள் விலகும். நீண்ட நாள் திருமண தடை தான் முக்கியம். நிறைய திருமணம் ஆகவே இல்லை. விருச்சிகம் சந்திரன் நீசம் அப்படின்னாவே யோசிச்சு யோசிச்சு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படிங்கிற கவலைகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கும் மற்றவங்க யோசிச்சு கடினமா செயல்படுறதை விட நீங்க தன்னம்பிக்கையா ஜெயிச்ச அந்த விஷயத்த மற்றவன் பண்ற அந்த ஒரு மணி நேரம் விஷயத்த நீங்க அரை மணி நேரத்துல பண்ணி பேரும் புகழும் வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல கடன் கொடுத்தவன் எல்லாம் வாங்கிட்டு போய் உங்களை மிரட்டிட்டு இருக்கான். அதுதான் உங்களால தாங்க முடியல. அதாவது கடன் கொடுத்து நீங்க டிவிஎஸ்ல போனாலும் கடன் வாங்கின அவன் கார்ல வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்றது, உங்க முன்னாடி நிக்கிறது, கால் மேல கால் தூக்கி போடுறது, உங்க பணம் கொடுக்க முடியாது, உங்களால பண்றது முடிஞ்சதை பண்ணிக்க அப்படின்னு கடனை வாங்கிட்டு இந்த மாதிரி உங்களை அழுக்கடிக்கிறது. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள். இந்தாப்பா உன் பணம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, வேண்டாம் எனக்கு தான் உன் பணம் அப்படின்னு திருப்பி கொடுக்கக்கூடிய காலங்கள். அந்த பணம் வட்டிக்கு வாங்கும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சக ராசியை பொறுத்தவரையும் நீங்கள் பேசிட்டீங்கன்னா இதுதான் சமயம் அவன் பணத்தை வச்சுக்குவான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா கோவப்பட்டு பேசும்போது தான் கொடுக்க முடியாது, உன்னால பணம் பண்ண முடிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. விருச்சிக ராசியை பிறந்து நம்ம பணம் வெளியே கொடுத்தோம்னா நம்ம சீக்கிரம் வாங்க முடியாது. அப்படி வாங்கும்போது ரொம்ப நைஸாக பேசி வாங்குற மாதிரி இருக்கும். கிரக மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை காமிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள்லாம் விலகி தொழிலில் லாபங்களும். எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குங்க, ஒரு விஷயத்த முடிவு எடுக்கவே முடியல, ரொம்ப நாளாக இது இழுத்துட்டே இருக்கு அப்படின்னு எந்த விஷயங்களாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாம் சுமூகமாக உங்களுக்கு நல்லதாக விதமாக நடக்குமோ தவிர்த்து உங்களை ஒருபோதும் இனிமேல் வீழ்த்துறக்கோ யாரும் இல்லை, அல்லது கெடுதல் செய்யறதுக்கோ எந்த கிரகமும் இல்லை. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமோ தவிர ஒருபோதும் அவதூறை ஏற்படுத்தாது. இத்தனை நாளாக நீங்க கஷ்டமான காலத்தை கடந்து வந்துட்டீங்க விருச்சிக ராசி. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கிரக சேர்க்கைகள் இந்த 2025 பிறக்கும் போதே நீங்க உங்களுடைய சந்திரன் பாருங்க, உங்களோட ராசிக்கு 2 இருக்கார். வருமானம் என்ன, வருமானம் என்ன, நம்மளுடைய சம்பாத்தியம் என்ன, நம்மளுடைய குடும்பத்தை என்ன அப்படின்னு அதை நோக்கி ஓடக்கூடிய ஒரு பெரிய தேடலாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். ஒரு கிரகம் பெற்ற நட்சத்திரம் அடிப்படையில் இன்னைக்கு அதே கிரகம் வேற நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு வேற கிரக நட்சத்திரத்தை பயணிக்கும். அப்போ கோள்களுடைய சாரத்தை பொறுத்து 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.